வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சரியான உணவுகள் சரியான நேரத்தில் அளவுமுறை மிகாமல் குறையாமல் இருத்தல் வேண்டும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சி ஒன்று தேங்காயோடு ஒக்கும், வேலை முடித்த பின் பகல் சாப்பாடு விதவிதமாய் காய்கறிகள் அரிசி சாதம், மாலையிலே காய்கறிகள் கோதுமையின் மாக்கொண்டு தயாரித்த உணவு போதும், பாலை தனியாக காய்ச்சி இனிப்பு கூட்டி பருகிடலாம், டீ காப்பி தேவையில்லை என்று ஒரு பாடலில் சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, உண்ணும் உணவே 7 தாதுக்களாகி உடல் உயிர் அறிவு இவை தொடர்ந்து இயங்க காண்போம், என்னிடமும் இவற்றில் ஒரு செயல் கூட நாமோ பிறரோ நம் அரசோ செய்ததில்லை, உண்மையிலே இறைவழியே ஊடுருவி நம்முள் இவை அனைத்தும் ஒழுங்கமைப்பை ஆற்றும் திண்மையுள்ள செய்கையிலே தெளிவோடு இந்த செய்வதாற்றல் மதித்து செயலாற்றி வாழ்வதுவே இறை வழிபாடாகும் என்று சாமிஜி இந்த 2 கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? சரியான உணவுகள் சரியான நேரத்தில் அளவு முறை மிகாமல் குறையாமல் இருத்தல் வேண்டும் என்று சொல்றாங்க. உண்ட உணவு இந்த உடலாக மாற்றப்பட்டிருக்கு. தாயினுடைய கர்ப்பத்துல நாம வளரும்போது அந்த 10 மாத காலம் தாயினுடைய உணவு தொப்புள் கொடி வழியாக நமக்கு உணவாக பெற்று நாம இந்த முழு உடல் எடுத்திருக்கிறோம். அதன் பிறகு பிறந்ததற்கு பிறகு நம்முடைய மூளை செல் கட்டுவதற்கு ஒரு 2 ஆண்டுகள் ஆகிறது. அதற்கும் இந்த உணவு தான் நமக்கு மாற்றம் பெற்றிருக்கு. அதன் பிறகு நாம பருவமடைகிற வரையிலும் பெண்களும் 14 வயது நிரம்புற வரையிலும் ஆண்களும் நம்ம உண்ட உணவு இந்த முழு உடலாக வளர்ச்சி பெற்றிருக்கு. நாம உணவுல மட்டும் இருந்து நமக்கு எனர்ஜி கிடைக்கல. வான்காந்தத்திலிருந்தும் அதே போல காற்றிலிருந்தும் வெப்பத்திலிருந்தும் நம்ம பருகிற நீர்லிருந்தும் உணவிலிருந்தும் நமக்கு எனர்ஜி கிடைக்குது. பசி வருது. பசி வந்த உடனே நாம பசிச்சு சாப்பிட்றது சிறப்பு. பசி வந்து ஒரு 10 நிமிடம் நாம பொறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மற்ற வழிகள்ல இருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி நமக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ நாம் சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய அளவு கூட குறையும். சாமி என்ன சொல்றாங்க பாடல்ல, காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சி ஒன்றை தேங்காயோடு ஒக்கும். புஞ்சை தானியம் கம்பு, கேழ்வரகு, கொள்ளு, சோளம், இந்த மாதிரி புஞ்சை தானியத்தில் விளையக்கூடிய அந்த தானியங்களை எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், குத்தி அதை நல்லா கிளறி உருண்டை பிடிச்சி போட்டு வச்சுருப்பாங்க. அதற்கு ஒரு துவையல், தேங்காய் துவையல் மாதிரி அரைச்சி அந்த கஞ்சி உருண்டையை எடுத்து போட்டு கரைச்சி அந்த கஞ்சியை தொட்டுட்டு கஞ்சியை குடிச்சிட்டு அந்த தேங்காய் துவையலை தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப சிறப்புங்கிறாங்க சாமிஜி. வேலை முடித்த பின் காய்கறிகள், விதவிதமாய் காய்கறிகள். பொதுவாக சுவாமி சாப்பிடும்போது என்ன சாத அளவு எடுத்துக்கிறாரோ அதே அளவு கீரைகள், காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி மட்டும்தான் அளவு, தேவையான அளவு சாமிஜி எடுத்துக்குவாங்க. அதுக்கு மேலே எதுவும் எடுத்துக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்போ நாம் அளவான உணவு நாம் கொடுக்கும்போது அது நம்ம ஜீரணமாகி ஏழு தாதுவான நம் உடலுக்கு தேவையான ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற இந்த 7 தாதுக்களை கொடுக்கும். அதில் அளவு முறை மீறும்போது அதுவே அஜீரண கோளாறால நாம் சிரமப்படுவோம். இது எல்லோருக்கும் தெரியும். வேர்ல்டு காங்கிரஸ் மீட்டிங் சுவாமிஜி 90வது பர்த்டேல ஆழியாரில் நடக்குது. அப்போ சாமிஜி மதியம் பேசுகிறாங்க. பேசும்போது சாமிஜி சொல்கிறாங்க, உணவு சாப்பிட்டு அஜீரண கோளாறால சிரமப்படாதவங்க யாராவது ஒருத்தர் இருந்தீங்கன்னா கை தூக்குங்க என்று சொல்லி. அப்போ எல்லாரும் தலை குனிகிறோம். அப்போ நாம் எப்பெல்லாம் நமக்கு பசி வருதோ அப்போ அளவோடு நாம் ஒரு 10 நிமிடம் கழித்து சாப்பிடும்போது அது நமக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.